சிரிக்கிற ஹாஸ்பிட்டல்.
எங்க போறான்?
ஹாஸ்பிட்டல்.
உனக்கு என்ன உடம்பு?
கோல்டு.
உனக்குடியா
இது வேறமா, உன்னை நம்பி தான் வரேன். இன்ஜெக்ஷன் கிடையாதுன்னு இன்ஜெக்ஷன் போட்டாங்கன்னா டென்ஷன் ஆகிடுவேன்.
போட்டாதான் நல்லா ஆகும். நானா டாக்டரா?
பின்ன நானா டாக்டரு?
அப்ப எப்படி சொல்ற?
மா இப்போ
இன்ஜெக்ஷன் போடுவாங்க போட மாட்டாங்க, நீ ஏன் எப்படி முடிவு பண்ற?
நீ தானே சொன்ன.
டாக்டர் சொல்றது தான், நம்ம கிட்ட எதுவுமே கிடையாது.
நான் வரல, நான் வரல.
ஆட்டோ வந்துருச்சு, ஆட்டோ வந்துருச்சு.
ஐயோ
ஹாஸ்பிட்டலில் போயிட்டு கண்டினியூ பண்ணிக்கலாம் வா.
நீ போயிட்டா. இது அங்க எங்க அக்கா பைத்தியமாவே ஆயிட்டா.
நான் பார்த்து பண்ணுங்க. இது நானே, இது நானே, இந்த ஹாஸ்பிட்டல் பிறந்தது நானே.
நானே அனிதா பிறந்த இந்த ஹாஸ்பிட்டல்னு சொன்னாலும் சொல்லிட்டேன்.
அவ்வளோதான், குஷியா இருக்கா.
மா, உனக்கு முன்னாடி எனக்கு தெரியுமா? உனக்கு முன்னாடி எனக்கு தெரியுமா?
உனக்கு முன்னாடி தெரியும், எனக்கு முன்னாடி உனக்கு தெரியும் எப்படி தெரியும்?
எனக்கு தூக்க கலகத்துல இன்னும் மூஞ்ச மாறல.
கடவுள் வந்து என் காதுல சொன்னாரு, நான் வயிற்றுல இருக்கும்போது, நீ இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் பிறக்க போற.
கடவுள் வந்து சொல்லுவார். ஆமா,
அவ வயித்துல இருக்கும்போது சொன்னாராம் கடவுள். பா அம்மா பயங்கரமாகுது மாமா, பயங்கரமாகுது இடம்.
வயிற்றுல இருக்கும். ஆ, செம்மையா இருக்குல்ல?
ம்,
ஆப்போசிட்ல மாங்காய் தோப்பு, எதிர்க்க ஹாஸ்பிட்டலு, இந்த பக்கம் மலை, இந்த பக்கம் கடை, ஒரு பக்கம் கோவில்.
அந்த சைடு மலை பயங்கரமாகுது. வேணா வாங்கி கூடாமா?
சத்தியமா காசு கிடையாது என்கிட்ட, ஒரே ஒரு ரூபா கிடையாது.
தெரியாம கடையை வேற காமிச்சு விட்டு விட்ட.
நானா காமிச்சேன்?
ஆரம்பிச்சிட்டா அவ வேலைய. நான் அதை திங்க தான் செய்வேன்.
வெய் வெயிடியா, என்னடி பண்ற? வைக்க சொன்னேன்.
பொட்டு கரெக்டாக வச்சுங்க.
ஏய் ஏய் சரியான பயங்கரமா வச்சு விட்டுக்கிற.
எப்படியா
நாங்களாம் கரெக்டாக வைப்போம்.
கரெக்டாக
அவளுக்கு யாரப்பா?
வச்சிருந்த பாரு, எப்படி வச்சுன்னு இருக்கிறா? ஏய் கலைக்காதிரி பைத்தியக்காரி, குங்குமத்தை வச்சுட்டு கலைக்க கூடாது.
இருமா, நான் ஒழுங்கா
ஐயோ ஐயோ,
எடா கூடமா வச்சிருக்கா.
நான் போய் எட்டுன்னு வரேன்.
என்னடி அங்க ஒரு குரூப் உக்காந்துக்குதா?
அங்க கொஞ்சம் கதை பேசிங்கிறாங்க.
அந்த பக்கம் தாமரை குளம் இருக்குது தெரியுமா?
இந்த பக்கம் தானே தெரியுமே.
ஆ, அந்த வண்டி திருப்புறாங்கல்ல, அந்த இடத்துல இருக்கு தாமரை குளம்.
அப்புறமா
அங்க இல்லை, வந்து
அம்மா எங்கேயோ இருக்குது மாமோ.
அந்த பக்கம் இன்னும் கொஞ்சம் தள்ளி போகணும்.
காட்டுரி.
இப்படி திரும்பு, இந்த பக்கம் இப்படி திரும்பு, அந்த பக்கம் மலையை காட்டு, கடையை காட்டு.
இந்த பாருங்க என்னென்ன அலப்பறை பண்றா
ஆ ஏ ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோமா இல்ல அரட்டை அடிக்க வந்தோமா?
தெரியலையே.
ஆ, அந்த மாத்திரையை பார்க்கும்போதே பயமா இருக்குது.
எங்க என் மாத்திரை?
அக்கா கிட்ட இருக்கு.
அங்க பாரு.
இம்புட்டும் எனக்கே, அம்மாக்கு இவ்வளோதான். என்ன பண்ண
இது நானே, இது நானே,
பாடி.
இதுதான் ஹாஸ்பிட்டல் என்ட்ரன்ஸ்.
இங்க பிறந்தது நானே, இந்த இடத்துல பிறந்தது நானே.
அனிதா பாட்டு பார்த்தப்பா, நானே இந்த இடத்துல பிறந்தது நானே. அந்த நர்ஸ் அம்மாலாம் இப்போ இங்க இல்லை, ரிட்டையர் ஆயிட்டு இருப்பாங்க.
இல்ல
இது ஃபுல்லா. ஆனா இன்னைக்கு ஆள் ஜனம் இல்லை பாரு. அதுக்கு மேல எவ்வளோ ஜனம் இருப்பாங்க தெரியுமா?
இன்னைக்கு நான் லேட் ஆகும்னு நினைச்சேன்.
நான் இங்க காட்டுமா? இங்க பாருங்க எவ்வளவு மாத்திரை இருக்கு.
அங்கங்க ஒரு ஒரு ஆள் உட்காந்துக்கிறோம்
இங்க பாருங்க எவ்வளவு மாத்திரை இருக்குன்னு காட்டுமா? எவ்வளவு மாத்திரை இருக்குது பாருங்க.
பாருமா.
இது மொத்தம் எனக்கு,
ஐயோ ஐயோ எவ்வளோ
இதெல்லாம் எனக்கு.
இது அம்மாக்கு, இது எனக்கு.
இதுல கோபுரமே கட்டலாம்.
ஒரு வழியா ஹாஸ்பிட்டல் வந்தாச்சு. எனக்கு கூட நானும் பயந்தேன், எனக்கும் ஊசி போடுவாங்களோன்னு சொல்லிட்டு. ஆனால் ஊசிலாம் போடல,
இதுல ஹைலைட்டே நான் தான்.
மாத்திரை நிறைய கொடுத்துருக்காங்க. பாப்பா வந்து மெடிக்கல் ஷாப் வைக்க போறா.
மாத்திரை
இங்க பாருங்க எவ்வளோ மாத்திரை.
மா மாத்திரை வயசு பிரகாரம் வச்சு பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
இது அம்மாக்கு.
ஆமா
ஓகேவா?
இங்க காட்டுமா எவ்வளோ இருக்கு?
இங்க காமி, இங்க காமி.
சரி ஓகே. நான் எதுக்காக இந்த வீடியோ எடுத்தேன் அப்படின்ட்டு சொல்லவே இல்லை பாரு. அதாவது இந்த ஹாஸ்பிட்டலில் தான் வந்து அர்னிதா பிறந்தாங்க.
ஏய் ஆமா.
அர்னிதா பிறந்தது இந்த ஹாஸ்பிட்டல் தான், பார்த்துக்கோங்க. இதுதான் ஹாஸ்பிட்டல்,
கடைசி மேட்டு பக்கம் ஆரம்ப சுகாதார ஆ
தெரியுதா?
அதோ டாக்டர்
டாக்டர் வந்துட்டார் வெளியில.
இங்க இங்க
வீட்டில் சாப்பிடணும். வீட்டில் சாப்பிடணும். அண்ணன் வீட்டில் ராமநாதன் வீட்டில் சாப்பிட்டேன். ஐதுன்னு வீட்டில்
மாத்திரைலாம் பத்திரமா வச்சுக்கோங்க.
அண்ணன்.
மாடி உங்களுக்கு
வாங்கி கொடுத்தா
வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும்.
போங்க போயிட்டு அந்த அங்கிள் வந்தாங்கனாக்கா எதனா வாங்கிட்டு வந்துக்கோங்க.
நான் வாங்கி வரட்டா?
உங்களுக்கு எதனா வேணுமா வாங்கிக்கோங்க ஸ்நாக்ஸ்.
என்ன
எனக்கு எதுவும் வேணாம். நீங்கள் எது வாங்கிட்டு வந்தாலும் நான் சாப்பிட போகிறேன். நான் இதுதான் இதுதான் எதனா கேட்க போறேன்னா இல்லை.
நான் இப்ப எதனா நான் உன்னை கேட்பேன், உனக்கு நீ டென்ஷன் ஆவ.
நான் என்ன கேட்குறேன்னா, உனக்கு என்ன வேணும்னு கேட்குறீங்க. நான் இதை சாப்பிட மாட்டேன் அதை சாப்பிட மாட்டேன்னு சொன்னால் தான் நீ என்னை கேட்கணும். நீங்கள் எது வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் நான் சாப்பிட்றேன்ல.
உனக்கு மாதிரி வேணுமா?
எனக்கு நான் கே- நான் சொல்லுவேன், இப்படி என்ன கட்டையாலே அடிப்பேன் பரவாயில்லையா?
சொல்லு, பரவாயில்ல சொல்லு.
ஐஸ்கிரீம் வாங்கி தரியா?
தொடப்பக்கட்டை பிய்யும். இப்போதான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துக்குது, ஐஸ்கிரீம் வேணுமா?
அதான் மாத்திரை போட்டுக்கலாம்.
மாத்திரை போட்டால் மட்டும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா சரியாயிடுமா? இது மாத்திரை போட்டா காரமாக நான் வாங்கிட்டு வந்துக்கோங்க ஸ்நாக்ஸ்.
யாருக்கு போண்டா வேணும்,
துட்டு கொடு. நாங்க போய்
அந்த அங்கிள்
அங்க
அந்த ஸ்நாக்ஸ்
வரட்டும்.
வேணும். ஸ்நாக்ஸ் கடையில் வாங்கி.
ஸ்நாக்ஸ் கடையில் போய் வாங்கிக்கிறோம் நாங்க.
சரி அங்கிள் வரட்டும். வந்த பிறகு ஆட்டோக்காரர் வந்தாங்க, சில்லறை மாத்திரை அதை அமுச்சிருக்கிறான்ல, வந்தாங்கனாக்கா
இந்தா.
அம்மா எனக்கு அந்த உருண்டை வேணுமா?
என்ன உருண்டை
என்ன பொரி வருங்கய்யா?
ஆ
அது அந்த கடையில் வாங்கிக்கலாம்.
வாங்கி ஐம்பது ரூபா தான் பட்ஜெட் உங்களுக்கு.
பொறி உருண்டை
ஐம்பது ரூபாக்குள்ள வாங்கிக்கணும் வரீங்க.
ரெண்டு பேருக்கும் சேர்த்தேவா?
ஆமாம்.
ஒரு அறுபது ரூபாய்க்கு தாளுக்கு முப்பது முப்பது வாங்கிப்போம்ல.
ம்
ஏன் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி வாங்கினா வேணாம் இருந்தா முப்பது முப்பது தான் வாங்கணுமா?
ஆமா, வாங்கிக்கலாம், பிரச்சனை இல்ல.
ஆ
உங்களை கூப்பிட்டு வந்து எனக்கு ஐம்பது ரூபா நஷ்டம்.
யார் ஃபேமிலி வேணுமா?
எனக்கு அது வேணாம்.
நீ கேட்டாலும் தரமாட்டேன்.
எனக்கும் வேணாம். ஏய் நேரா சவுண்டு சொல்லு, கிட்ட காட்டு. அர்னிதா அது
இது
அர்னிதாடி அர்னிதா அது. நீ அப்போ வயிற்றுல இருக்கிற உனக்கு சீம, அதாவது உங்கள் அம்மாவுக்கு சீமந்தம் பண்ணும்போது நாங்கள் வந்தோம். அர்னிதா அப்போ ஆறு மாதம், ஆறு மாதம் குழந்தை.
ஆறு மாசம் பாப்பா
ஏய் பப்ளி மாஸ் மாதிரி இருக்குது பேர்.
எப்படி இருந்தனா எப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
இந்த பேர் இங்கே பாருங்க, பப்ளி பஸ் மாதிரி இருக்குது பாருங்க. அப்படின்னு
இன்னொன்னு இருக்கு. இப்ப எங்க அக்கா எண்ணெய் வச்சு செய்வா.
நீ கூட குழந்தைல நல்லா குண்டா இருந்த பாப்பா, இப்போதான் ஒல்லி ஆயிட்ட.
என்ன பண்றது?
திங்கணும், என்ன பண்றதுன்னா தின்னாதானே வயிற்றுக்கு.
பாடி
பண்ணி பீத்தின மாதிரி இருக்குதா இல்லையா பாரு வாய்.
மா, கட் பண்ணுமா? இதோ
நடி தர்ற இரு ஜனங்களுக்கு காட்டுவோம்.
வேணாம், எங்க ரெண்டு பேரோட மானமும் இருக்கு. வேணாம் வேணாம். செல்லக்குட்டி
ஐயோ ஐயோ, நீங்க இல்லாத மாதிரி நான் எடுத்து போட்டுறேங்க முடியுது அந்த போட்டோவை. இப்படி இருக்கும்.
ஏய், டெலீட் பண்ணிட்டான்.
டெலிட் பண்ணிட்டா எடுக்கவே மாட்டேனா? எனக்கு இந்த போன்ல இருக்குது பைத்தியக்காரியா.
இதோ இருக்கேன் நானு. தூக்க கலக்கத்துல இருக்கேன்.
ம்.
இது ஒண்ணு இல்லையா உனக்கு?
இல்ல.
அப்படியே ஏத்திடுறேன்.